வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். நான்காவது வட்ட திமுக பிரமுகர் பொறியாளர் வி. ஹிமவந்த் மனைவி டாக்டர் எம் இலக்கியமதிக்கு வளைகாப்பு விழா வை.ம. அருள்தாசன் வாழ்த்தினார். திருவொற்றியூர் நான்காவது வட்ட திமுக பிரமுகர் ஹிமவந்த் மனைவி டாக்டர் எம் இலக்கியமதிக்கு வளைகாப்பு விழா இன்று ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை திருவொற்றியூர் அஜாக்ஸ் அருகில் அமைந்துள்ள வி கே மஹாலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக செயலாளர் வழக்கறிஞர் வை.ம. அருள்தாசன் கலந்து கொண்டு வாழ்த்தினார். முன்னதாக வருகை தந்த வழக்கறிஞர் வைமா அருள்தாசனுக்கு வி. ஹிமவந்த் குடும்பத்தினர் சார்பாக சிறப்பு வரவேற்பு வழங்கப்பட்டது மிக குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் உற்றார் உறவினர் நண்பர்களுடன் திமுக வட்ட கழக செயலாளர் கே. பவுல், மாவட்ட பிரதிநிதி ராம்குமார், மாவட்ட மீனவரணி தலைவர் நவகுமார், விளையாட்டு அணி துணை அமைப்பாளர் வைமா கண்ணதாசன், மகேஷ், இமானுவேல், ராஜேஷ், தேசப்பன், வாசுதேவன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர்.